சினிமா உலகத்தின் ஜாம்பவான் என்று சொல்லப்படும் கமலஹாசனால செய்ய முடியாதது, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசாக கருதப்பட்ட டிடிவி தினகரனால் செய்ய முடியாததை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman செய்து காட்டியிருக்கிறார். ஆமா, கடந்த 20 ஆண்டுகள்ல புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் மாற்று சக்தியாக மக்கள் முன்னால் நின்றவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தேமுதிக, கேப்டன் விஜயகாந்தின் தேமுதிக 2006 தொடங்கப்பட்டது. அதன் பிறகு 2010 naam tamilar katchi தொடங்கப்பட்டது. 2019 கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டது. அதிமுகவிலிருந்து வெளியேறினாலும் மாநிலம் முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் அரசியல் இயக்கமாக உருவெடுத்த டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2019 தொடங்கப்பட்டது. இந்த 20 ஆண்டுகள்ல இந்த 4 கட்சிகளுமே மாற்று சக்தியாக தங்களை முன்னிறுத்தின. அதுல டிடிவி தினகரனை சேர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்தாலும் மாநிலம் முழுக்க பரவிய ஒரு கட்சி என்கிற அடிப்படையில திமுக அதிமுகவுக்கு நாங்க மாற்று அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு தான் அவங்களும் வந்தாங்க. இப்ப இந்த 4 பேர்ல கேப்டன் விஜயகாந்தின் தேமுதிக 2006ல இருந்து 2011 வரைக்கும் வளர்ச்சி பாதையில தான் இருந்தது. 2006ல தொடங்கும் போதே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி. அதன் பிறகு 2009 பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்கு வங்கி உயர்ந்தது. 2011 அதிமுகவோடு கூட்டணி அமைத்து எதிர்க்கட்சி தலைவர் என்கிற இடத்துக்கே வந்தார் விஜயகாந்த். ஆனால் அதன் பிறகு அவங்களுக்கு சரிவுதான் இருந்தது அப்படிங்கிறத அரசியல் வரலாறு பார்த்தாலே எல்லாருக்குமே புரியும். ஆனால் இந்த 20 ஆண்டுகளில் 2010 தொடங்கப்பட்ட naam tamilar katchi 2016 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையா தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. அந்த தேர்தலில் naam tamilar katchi பெற்ற வாக்குகள் 1.1 விழுக்காடு, 4,58,600 வாக்குகளை முதல் தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல வாங்கியது சீமானின் naam tamilar katchi. அதற்கு அடுத்தபடியாக 2019 மக்களவை தேர்தலிலும் தனித்தே போட்டியிட்டது naam tamilar katchi. அதுல அவங்க வாங்கிய வாக்குகள் 3.9 விழுக்காடு. அதற்கு அடுத்தபடியாக சட்டமன்ற தேர்தலில் 2021 naam tamilar katchi 234 தொகுதியிலும் தனித்தே போட்டியிட்டது. சுமார் 30 லட்சம் வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. 6.8 விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழருக்கு கிடைத்தது. இப்போ நடந்து முடிந்திருக்கக்கூடிய 2024 மக்களவை தேர்தலில் naam tamilar katchi 35 லட்சம் வாக்குகளை பெற்று 8 விழுக்காடுக்கு மேல அவங்க ஓட்டு வாங்கியிருக்கிறதுனால அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறது. இந்த பயணம் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி சாத்தியமானது, எதனால கமலஹாசன் செய்ய முடியாததை, டிடிவி தினகரன் செய்ய முடியாததை seeman செய்து காண்பித்திருக்கிறார், எப்படி மக்கள் அவருக்கு இந்த அங்கீகாரத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்போம். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 2006 ஒரு மாற்று சக்தியா தொடங்கப்பட்ட கட்சி. திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான் விஜயகாந்த் களத்துக்குள்ள வராரு. அவரை மக்கள் பெருமளவுக்கு ஆதரித்தார்கள் என்பது அவர் வாங்கிய வாக்கு சதவீதத்திலிருந்தே நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதை சரியா புரிந்து கொண்ட அவர் 2009லயும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணாரு. மக்களோடும் தெய்வத்தோடும் தான் கூட்டணின்னு சொன்னாரு. அந்த தேர்தலிலும் மக்கள் அவருக்கு பெரிய அளவுக்கான ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா 2011 தேமுதிக அதிமுக கூட்டணி அமைந்த போது அவங்களுக்கு கிடைத்த வெற்றி என்பது தற்காலிகமானதுதான் அப்படிங்கிறத பின்னால் அவங்க நிச்சயமா உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா தேமுதிகவை மக்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாதான் பார்த்தாங்க. அதனாலதான் விஜயகாந்துக்கு அவ்வளவு பெரிய இடத்தை கொடுத்தாங்க. ஆனால் அதன் பிறகு 2016 மற்ற கட்சிகளோடு இணைந்து மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற கூட்டணி அமைத்த விஜயகாந்துக்கு முதல் முறையாக மிகப்பெரிய தோல்வி கிடைச்சது. அவரே தோற்று போனார். விருதாச்சலம், ரிஷிவந்தியம்னு 2 முறை அவர் போட்டியிட்ட போதும் மிகப்பெரிய வெற்றியை அந்த தொகுதி மக்கள் அவருக்கு கொடுத்த போது மூன்றாவது முறையாக அவர் போட்டியிட்ட நிலையில சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வி அடைந்தார். அவர் கட்சி தொடங்கிய பிறகு நடந்த 4வது சட்டமன்ற தேர்தலான 2021 அவரால் போட்டியிட முடியாமே போச்சு. இதை சரியாக புரிந்து கொண்டிருக்கக்கூடிய seeman எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் கூட்டணி இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காரு. அதுவும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை என்பதில் உறுதியா இருக்காரு. அவருடைய இந்த உறுதித்தன்மைக்கு தான் இந்த வாக்குகள் கிடைத்திருக்குன்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யமும் இதே மாதிரியான ஒரு இலக்கை முன்வைத்து தான் அரசியலுக்கு வராங்க. 2019 திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்குறாரு கமலஹாசன். அந்த கட்சியினுடைய தொடக்க நிகழ்ச்சிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பல தலைவர்கள் வந்திருந்தாங்க. பல பேரிடம் அவர் நேரடியாக போய் வாழ்த்து வாங்கியிருந்தார். மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடை அமைத்து தன்னுடைய கட்சியை தொடங்கினார். அதன் பிறகு 2019 மக்களவைத் தேர்தலில் தனித்தே போட்டியிட்டார். பல இடங்களில் பெரிய அளவுக்கான வாக்கு வங்கி மக்கள் நீதி மய்யத்துக்கு கிடைத்திருந்தது. கோவை, சென்னையில் இருக்கக்கூடிய மத்திய சென்னை, தென் சென்னை போன்ற பகுதிகளில் மக்கள் நீதி மய்யம் வாங்கிய வாக்குகள் எல்லோரையும் மக்கள் நீதி மய்யத்தை ஆச்சரியத்தோடு பார்க்க வைத்தது. ஆனால் மக்கள் நீதி மய்யம் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணலைங்கிறது தான் மக்கள் நீதி மய்யம் மீதான நம்பிக்கையை மக்களிடமிருந்து கொஞ்சம் குறைய செய்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் IJK மற்றும் சமத்துவ மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சாங்க. அது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ரிசல்ட்ல பெரிய அடி வாங்குச்சு மக்கள் நீதி மய்யம். அதனைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சாரு கமலஹாசன். இப்போ நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் நேரடியாக போட்டியிடவே இல்லை. திமுக தலைமையிலான கூட்டணிக்கு அவருடைய ஆதரவை கொடுத்தாரு. அதற்கு பரிசாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்கிறோன்னு திமுக சொல்லியிருக்கு. இப்படி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வந்த கமலஹாசன் கடைசியில திமுக கூட்டணியே ஐக்கியமானது அவர் மீதான நம்பிக்கையும் மக்களிடத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இத்தனை தேர்தல்களை கடந்தும் naam tamilar katchi தனித்து போட்டியிடுவது அவர்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு. அதே நேரத்துல seeman மேடைகளில் பேசக்கூடிய பேச்சு, seeman பேசக்கூடிய பேச்சு அவருக்கு பிளஸ்ஸாகவும் இருக்கு, மைனஸாகவும் இருக்கு. பல நேரங்கள்ல seeman பேசக்கூடிய பேச்சு தான் புதிய வாக்காளர்களை அவரிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆனால் புதிய வாக்காளர்கள் வந்து கொஞ்ச நாள்லயே அவங்க வேற ஒரு கட்சிக்கு போயிடுறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் நாம் தமிழர் மீது வலுவாக வைக்கப்படுது. திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவருடைய வாக்கு வங்கி கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே இருக்கு. தேசிய கட்சிகள்னு வந்தாலும் காங்கிரஸ் பாஜகவை அவர் இணையா எதிர்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க. அதே நேரத்துல அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பேசுவதோடு சேர்த்து தமிழர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழ் மொழி பேசுபவர்களுக்கான முன்னுரிமை இதெல்லாம் பேசும்போது பிறமொழி பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் அவரை ஆதரிப்பார்களா அப்படிங்கிற கேள்வி வலுவாக முன்வைக்கப்படுது. அவ்வப்போது seeman பேசக்கூடிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துகிறது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 12 தொகுதிகளில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கு. 7 தொகுதிகளில் 80,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்கு. அதிகபட்சமாக சிவகங்கை மக்களவை தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் 1,63,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழந்திருக்கிறது. திமுக, அதிமுக, பாஜக என்கிற மும்முனை போட்டி இருக்கக்கூடிய இந்த களத்திலும் நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறது. ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இது அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெரிய அளவுக்கு இல்லாதது ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. 2010 கட்சி தொடங்கி 2016 முதல் தேர்தலை சந்திச்சு 2019, 2021 அடுத்தடுத்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்கிறார் seeman. முதல் தேர்தலில் 1.1%, அதற்கு அடுத்த தேர்தலில் 3.9%, அதற்கு அடுத்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.8, இப்போது 8% என்கிற நிலைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் மாறி இருக்கிறது. அடுத்ததாக நடக்க போற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் ஒரு வலுவான சக்தியா இருக்கும்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இந்த தேர்தலில், அதாவது வரப்போற 26 சட்டமன்ற தேர்தலில் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் களத்தில் இருக்க போது நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருப்பதா பொதுவாகவே ஒரு கருத்து நிலவுது. ஒருவேளை அந்த ரெண்டு பேரும் விஜயும் சீமானும் ஒன்னா இணைந்து களத்துல நின்னாங்கன்னா அது தமிழக அரசியல் களத்துல ஒரு முக்கியமான திருப்பமா பார்க்கப்படும்னு சொல்றாங்க. இது ஒரு பார்வையா முன்வைக்கப்பட்டாலும் திராவிட கட்சிகளை தாண்டி வேறொரு கட்சி தமிழ்நாட்டில் காலூன்றுவது கடினம். பாஜக அதுக்கு மிக சிறந்த உதாரணம். அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது தொடர் பிரச்சாரங்களில் ஈடுபட்டாரு. ஆனால் அவராலேயே சொந்த தொகுதியில ஜெயிக்க முடியல. பாஜக ஒட்டுமொத்தமாகவே அவங்களுடைய ஓவரால் பர்சன்டேஜ் 11% தான் வந்திருக்கு. கூட்டணியோட சேர்த்தாலும் 18% தான் வாங்கியிருக்கு. 2014லயே பாஜக இதை செய்திருக்கிறதுன்னு அரசியல் பார்வையாளர்கள் மற்றொரு கோணத்தையும் முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் அந்த கட்சியை ஆட்சி கட்டிலை நோக்கி நகர்த்துமா, அல்லது அது வாக்குகளை மட்டுமே உயர்த்தி கொண்டிருக்கும், ஆட்சிக்கு வரவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.